திருக்குறள். குறள் இருபத்தொன்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. பொருள்: ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்று விட்டவர்களின் பெருமையைச் சிறந்ததாகப் போற்றிக் கூறுவதே நூல்களின் துணிவாகும். குறள் இருபத்திரண்டு. துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. பொருள்: பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களைக் கணக்கிடுவதைப் போன்றது. குறள் இருபத்துமூன்று. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. பொருள்: பிறப்பு, வீடு என்பனபோல் இரண்டிரண்டாக உள்ளவர்களின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. குறள் இருபத்துநான்கு. உரரென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரரென்னும் வைப்பிற்கோர் வித்து. பொருள்: அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கிக் காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன். குறள் இருபத்தைந்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலுங் கரி. பொருள்: ஐந்து புலன்களாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். குறள் இருபத்தாறு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்க லாதார். பொருள்: செய்வதற்கு அருமையான செயல்களைச் செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய மாட்டாதவர் சிறியோர். குறள் இருபத்தேழு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. பொருள்: சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லப்படும் ஐந்தின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம். குறள் இருபத்தி எட்டு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலைத்து மறைமொழி காட்டி விடும். பொருள்: பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோரின் பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமொழிகளே காட்டி விடும். குறள் இருபத்தி ஒன்பது. குணமென்று குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. பொருள்: நல்ல பண்புகளாகிய மலையின்மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணப் பொழுதே சினம் கொள்வார் ஆயினும் அதிலிருந்து ஒருவரைக் காத்தல் அரிதாகும். குறள் முப்பது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்களுக்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். பொருள்: எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே அந்தணர் எனப்படுவோராவர்.